ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இனி முருங்கைக்காய் புளிக்குழம்பு எப்படி வைப்போம்னு பார்ப்போம். அதுக்கு வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு கைப்பிடி தேங்காய், அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள், அரை ஸ்பூன் சாம்பார் தூள், இவ்வளோ வந்து தண்ணி விட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு முருங்கைக்காய், ரெண்டு தக்காளி பழம், ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. தாளிக்க சட்டியில் நல்லெண்ணெய் விட்டுட்டு கடுகை உளுத்தம்பருப்பு தாளிச்சிட்டு கொஞ்ச கொஞ்சம் வெந்தயமும் தாளிச்சிட்டு அது கூட சின்ன வெங்காயமும் பூண்டு நல்லா போட்டு வதக்கி விட்டுட்டு தக்காளி பழமும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் முருங்கைக்காயை போட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சுருங்க. அதுக்கப்புறம் முருங்கைக்காய் நல்லா வெந்துட்டான்னு பார்த்துட்டு நமக்கு எவ்வளோ புளி தண்ணி தேவையோ அவ்வளோ புளி தண்ணி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாயும் சேர்த்து அதுக்கேற்ற போல் தண்ணி இன்னும் கொஞ்சம் நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அந்த குழம்புக்கு ஏற்ற மாதிரி தண்ணியும் சேர்த்து திருப்பியும் மூடி வச்சு வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முருங்கைக்காய் புளிக்குழம்பு ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.